ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, பிறக்கப் போகும் புது ஆண்டு உன் சந்தோஷத்திற்கான ஆண்டாக அமையப் போகிறது. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா நான் அல்லவா? திடீரென்று ஒரு திருப்பம் வரும். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நிச்சயம் நிறைவேறும். இந்த சாயியின் ஆசியோடு அது நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகினில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை ஒரு முறை அன்போடு அழைத்துப்பார். உன்னை காப்பாற்ற லட்சக்கணக்கான சமுத்திரங்களை கடந்து வருவேன். கஷ்டங்களை நினைத்து கவலை கொள்ளாதே. கடவுள் உன்னை காணும் தருணம் இது. விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். நான் உன்னிடம் கேட்பது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நானே வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். கடந்த கால கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன் இந்த புது வருடத்தில். நீ இடம் மாறப்போகிறாய். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப்போகிறாய். நீ அழைக்காமலேயே உன்னுடன் நான் வருவேன். ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை. எனது நாமம் உனது உள்ளத்திலும் யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்ப்பார்கள். மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள். தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். உன்னை கீழே விழ வைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த சாய் ஒருவர் மட்டுமே உண்டு என்று நம்பிக்கை கொள். உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன் கவலை.
அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகியிருக்கும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போலிருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் சாயப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக, உன் அப்பாவாக உன்னை என் நெஞ்சில் வைத்து பாதுகாப்பேன். வருகிற புது வருடம் எப்படி இருக்கும் என நினைக்கிறாய்? நான் உன்னுடனே இருக்கும்போது வீண் சிந்தனை எதற்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. புது வருடத்தை மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கு. என் மௌனத்திற்கு ஒரு அர்த்தம் உண்டு. நட்சத்திரங்கள், நிலா, மரங்கள் மற்றும் பூக்களை பாருங்கள். அவர்கள் அனைவரும் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் உலகிற்கு நிறைய பங்களிப்பு செய்கிறார்கள். அதே போலத்தான் இந்த பாவப்பட்ட பக்கீர் நீங்கள் தினமும் பார்க்கும் சிலையிலோ அல்லது புகைப்படத்திலோ அமைதியாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு அசைவையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என் மௌனத்திற்கு காரணம் கேட்காதே. உனக்கான நேரம் இன்னும் சில தினங்களில் வரும். உன்னோடு எப்போதும் தங்கியிருக்கும் ஒரு நித்திய பரிசை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் உங்கள் இதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கிறேன். என்னை நோக்கி திரும்புகிறவனுக்கு துன்பங்கள் எதுவும் விளையாது. சாயியின் முன்னால் எவன் சாஷ்டாங்க சரணம் செய்து தனது இதயத்தையும் உயிரையும் அவரிடம் சமர்ப்பிக்கிறானோ அவன் வாழ்க்கையின் நான்கு முக்கிய குறிக்கோள்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு இவைகளை எளிதில் அடைகிறான். இந்த உலகின் சகல உயிர்களின் உருவத்திலும் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எனவே எவர்க்கு உணவளித்து பசி தீர்த்தாலும் அது என் பசி தீர்த்ததாகவே ஆகும். எனவே முதலில் பசியாய் இருப்போருக்கு உணவு கொடுத்து பின்பு நீ உண்டு வா. வெறும் கல்வியினால் பலனேதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்ற நெறியில் நிற்றல் வேண்டும். குருவின் அனுக்கிரகமின்றியும் ஆத்மானுபூதியின்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பால் பயனில்லை. எனவே குருவுக்கு பயந்து கற்ற நன்னெறியின்படி நடங்கள். நம்பிக்கையும் பொறுமையும் இருப்போரை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன். குடும்பத்தில் உள்ள யாரேனும் ஒருவர் என் மீது நம்பிக்கை கொண்டு சரணடைந்திருந்தாலும் கூட அவர் பொருட்டு அந்த குடும்பத்தையே காப்பாற்றும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். ஞானமடைந்தவர்கள் அடைய விரும்பும் ஊருக்கு போக பல வழிகள் இருக்கின்றன. ஷீரடியிலிருந்தும் ஒரு பாதை செல்கிறது. அதில் பயணப்பட விரும்புபவர்களுக்கு நான் வழிகாட்டியாக இருந்து இலக்கை அடைய துணை செய்வேன். பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார். எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறு ஆகிறதா? மிக சிலவே எஞ்சுகின்றன. அதுபோலவே குருவின் சரணங்களை அடைந்த வெகு சில உயிர்களே இறைவனை கண்டடைகிறது. நம்பியவர்களுக்கு கண்கண்ட வைத்தியர் சாய்நாதன். கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்து பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தவர் ஸ்ரீ சாய்பாபா. தன்னை நம்பும் பக்தன் வீட்டின் காவலனாக இருந்து அருள் செய்கிறார். பக்தர்களால் பரபிரம்ம சொரூபம் என்று துதிக்கப்படும் சாய்பாபாவின் அற்புதங்கள் ஆழம் காண முடியாதவை. ஷீரடி ஸ்தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து அனைத்து சௌகரியத்தையும் அவன் வாழ்க்கையில் அடைவான். மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உடையவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமாவார்கள். கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்து கொண்டு இரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. சில நேரம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றாய். சில நேரம் மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்குகிறாய். எப்போதும் உன் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும். நான் உனக்கு சிரமங்களை தருகிறேன். ஏனென்றால் நீ அதை கையாள முடியும் என்று எனக்கு தெரியும். உன் திறனில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அதனால் வருத்தப்படாதே குழந்தையே. என் ஆதரவு என்றும் உன்னோடு இருக்கிறது. இந்த கஷ்டங்களை நீ எப்படி சமாளிப்பாய் என்றும் எனக்கு தெரியும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்து கொண்டு இருக்கிறது. நான் என் பக்தர்களின் பிடியில்தான் இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்திலேயே நிற்கின்றேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை தாகத்தோடு நாடுகிறேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் உடனே ஓடி வருகிறேன். என் தங்கமே, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்.